udhayanidhi stalin அவர்கள் தமிழகத்தின் நலனுக்காக ஒரு நாளும் பாடுபடாத தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் திமுகவை பார்த்து கேள்வி மட்டும் கேட்பார் என்று ஒப்புதல் வாக்குமூலம் போல ஒரு உளறல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார்கள். பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராமன் வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பை போல எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக தினந்தோறும் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் கேள்வி கணைகளாலே ஆளுகிற கட்சியுடைய மக்கள் விரோத போக்கினை தனக்கே உரிய பாணியிலே தோலுரித்து காட்டி மக்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்து வருகிற மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்திட்ட வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து என்பது, ஒரு கத்துக்குட்டி அரசியல்வாதியாக இருந்து கொண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பொது வாழ்க்கையிலே படிப்படியாக தன்னுடைய உழைப்பாலே ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு விவசாயியாக தன்னுடைய பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டு இன்றைக்கு கிளைக்கழகத்திலே முத்திரை பதித்து, ஒன்றிய கழகத்திலே வரலாற்று முத்திரை பதித்து, மாவட்ட கழகத்திலே தன்னுடைய மக்கள் பணியால் முத்திரை பதித்து, மாநில அளவிலே தன்னுடைய மக்கள் பணியால் முத்திரை பதித்து, வாரிய தலைவர் பணியிலே முத்திரை பதித்து, சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக முத்திரை பதித்து, எண்பத்தி ஒன்பதிலே சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அந்த பணி தொடங்கியது முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக முத்திரை பதித்து, ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே அமைச்சராக முத்திரை பதித்து, அம்மாவின் மறைவுக்கு பிறகு அம்மாவினுடைய அரசை சிந்தாமல் சிதறாமல் சாதனை சிகரம் நோக்கி நிதானமாக சாதனை சிகரம் நோக்கி அழைத்து சென்ற சாதனை செல்வராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக தொடுக்கிற கேள்வி கணைகளிலே நிலைகுலைந்து போயிருக்கிற ஸ்டாலின் திமுக அரசு இந்த பிரச்சனைகள் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஆற்றல் படைத்த, சக்தி படைத்த, அக்கறை உள்ள ஒரே தலைவராக, மனிதநேயமிக்க தலைவராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரைத்தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வருங்கால முதலமைச்சராக மக்களால் அன்போடு அழைக்கப்படுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வயதின் அனுபவம், பொது வாழ்க்கை அனுபவம் கூட இல்லாமல் இன்றைக்கு தாத்தா முதலமைச்சர், தந்தை முதலமைச்சர் என்கிற அந்த பெர்மிட்டிலே சட்டமன்ற உறுப்பினராகி, அமைச்சராகி, இன்றைக்கு துணை முதலமைச்சராகி, முதலமைச்சர் அந்தஸ்தோடு நகர்வலம் வருகிற udhayanidhi stalin அவர்களுக்கு கேள்விகளை எதிர்க்கட்சி தான் கேட்பார்கள் என்பது கூட அடிப்படை அரசியல் ஞானம் அவருக்கு யாரும் சொல்லித்தரவில்லையோ என்பதுதான் அவருடைய இந்த உளறல் பதில், இந்த உளறல் செய்தியாளர் சந்திப்பு, இந்த அறிக்கை நமக்கு உணர்த்துகிறது.